வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். இயற்கை விவசாயத்திற்கு மாறுங்கள் என காட்டுப்பள்ளியில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் விவசாயிகளுக்கு அழைப்பு விடுத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்திற்கு உட்பட்ட காட்டுப்பள்ளியில் அதானி துறைமுகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் மற்றும் இயற்கை வேளாண்மை திட்ட தொடக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு காட்டுப்பள்ளி, எண்ணூர் துறைமுகங்களின் மனிதவள அலுவலர் வேலு ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து இயற்கை வேளாண்மை திட்டத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அதானி துறைமுக திறன் மேம்பாட்டு மையத்தில் பயின்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களையும் விவசாயிகளுக்கு வேளாண் உபகரணப் பொருட்களையும் வழங்கினார். இதனை அடுத்து இயற்கை விவசாயத்தை காப்போம், மண் வளத்தை பெருக்குவோம் என்ற உறுதிமொழியை விவசாயிகளுடன் சேர்ந்து மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் எடுத்துக்கொண்டார். இதன் பின்னர் சிறப்புரையாற்றி பேசிய போது, பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்துவதால் மண்வளம் பாதித்து புழு பூச்சிகள் கூட உயிர் வாழ முடியாத நிலை ஏற்படுவதாகவும், அத்தகைய பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களை சாப்பிடும் நம்மால் எப்படி உயிர் வாழ முடியும்? எனவே மண்வளம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு விவசாயிகள் அனைவரும் இயற்கை விவசாயத்திற்கு மாற வேண்டும் என விவசாயிகளுக்கு அழைப்பு விடுத்தார். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு அரசு துறையை சேர்ந்த அதிகாரிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். இதன் பின்னர் பழவேற்காட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதானி துறைமுகம் சார்பில் அங்குள்ள அரசு மருத்துவமனைக்கு 2 ஆம்புலன்ஸ் வாகனம், மீனவர்களின் பயன்பாட்டிற்காக 53 சூரிய மின்சக்தி உயர்கோபுர மின் விளக்குகளையும் மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் வழங்கினார். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய காட்டுப்பள்ளி, எண்ணூர் துறைமுகங்களின் தலைமை மனிதவள அலுவலர் வேலூர் ராதாகிருஷ்ணன், கிராம மக்களின் பயன்பாட்டிற்காக அதானி துறைமுக சமூக மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும், தொடர்ந்து மக்களின் நலனுக்காக அதானி துறைமுகம் தனது பங்களிப்பினை தொடர்ந்து வழங்கும் என்றும் கூறினார்.
மண்ணை பாதுகாத்து நஞ்சற்ற உணவை சுற்றுப்புற சூழலையும் பேணி பாதுகாப்பேன் என உறுதியளிக்கிறேன். இசையில் விவசாயம் வழிகாட்டுதலின் பஞ்சகாவியம், அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், மீன் அமிலம் ஆகிய 9 இடர்
தூதுவர்களா இருக்கிற ரேஷியோல கரெக்டான விகிதத்துல நம்ம பண்றப்போ செயற்கையா நம்ம போடுற பூச்சிக்கொல்லிகள் இருக்கிற விவசாய நிலங்களை அதிகமா நம்ம வந்து உயிர்கொல்லி நோய்கள், உயிர்கொல்லி மருந்துகள், பெஸ்டிசைட்ஸா இருக்கட்டும், ஃபர்டிலைசர்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிட்டே இருக்கிறோம். அதனால மண்ணோட தரம் வந்து ஒவ்வொரு டைமும் குறைஞ்சிட்டே இருக்கும். இப்ப இந்த மாதிரி இருக்கிறப்போ இயற்கை வேளாண்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இது வந்து புதுசு கிடையாது. நம்ம பாரம்பரிய தமிழர்களுக்கு சங்க காலத்துல இருந்து இயற்கையாக தான் விவசாயத்தை பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் 1960கள்ல இந்த பசுமை புரட்சி, கிரீன் ரெவல்யூஷன் வந்ததுக்கு அப்புறம் உணவு தானியம் வந்து அதிகமா உற்பத்தி பண்ணணும், நாட்டுல இருக்க அனைத்து மக்களும் இந்த தன்னிறைவு பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் வந்து நம்ம வந்து இந்த அதிகமா ஃபர்டிலைசர்ஸ், அதிகமா பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து விளைச்சலை அதிகப்படுத்துறதுக்கான விஷயங்கள் பண்ணோம். பட் விளைச்சலை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாம இது மூலியமா என்ன ஆகுது அப்படின்னா அதோட சைடு எஃபெக்ட்ஸா உள்ள இருக்கிற இயற்கை புழுக்கள், இப்ப மண்புழுவெல்லாம் முன்னாடி எல்லாம் எந்த மண்ணை தோண்டினாலும் மண்புழு கிடைக்கும். இப்ப மண்புழுவை கடையில காசு கொடுத்து ஒரு பாக்கெட்ல வாங்கிட்டு வந்து கொட்டுறோம். இதான் வந்து நம்ம வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த மண்ணுல வந்து அந்த ஒரு எப்பவுமே ஒரு ஹைட்ராலஜிக்கல் எஃபெக்ட்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஈரப்பதம் இருந்துட்டே இருக்கணும். எப்பவுமே அந்த மண்ணுல வந்து ஒரு தன்மை இருந்துட்டே இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி இயற்கை உயிரினங்கள் வாழ தகுதியான ஒரு மண்ணா இருக்கும். மண்புழுவாவே வாழ முடியலன்னா அதை விளைவிக்கிற பயிரை வச்சு நம்ம எப்படி வாழ்றது? இந்த நோக்கத்தெல்லாம் வந்து நம்ம வந்து மாத்தணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த இயற்கை விவசாயத்துக்கு மீண்டும் நம்ம வந்து போகணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான திட்டத்தை வந்து நம்ம வந்து தொடங்கி இருக்கிறோம். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நம்முடைய அதானி நிறுவனத்திற்கு. ஏன்னா இவங்க வந்து இந்த ஆர்கானிக் ஃபார்மிங்கை இந்த மாவட்டத்துல வந்து முதல்ல ஒரு 200 விவசாயிகளுக்கு பண்ணாங்க. இப்ப 300 விவசாயிகள் சேர்த்து மொத்தம் 501 விவசாயிகளுக்கு வந்து இன்னைக்கு நீங்க ட்ரைனிங் கொடுத்து இவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க. இது 500 மட்டும் இல்லாம இன்னும் ஆயிரக்கணக்கில் இந்த நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அது வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னோட வேண்டுகோள்.